Hello friends, welcome to Tamil Infovores. நாம இந்த வீடியோவில் ஒரு 22 அடிக்கு 28 அடி அளவுள்ள நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு வந்து தெற்கு வடக்கு வந்து ஒரு 28 அடிக்கும் கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு 22.25 இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த பிளான் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 2 BHK, அதாவது 2 பெட்ரூம் கிச்சன் ஹால் இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 623 ஸ்கொயர் ஃபீட், அதாவது நியர்லி பார்த்திங்கன்னா வந்து 1.5 சென்ட்டுக்கு பக்கத்தில் வர மாதிரி இருக்கும். இந்த பிளானில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். ஸோ மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நேர் ஆப்போசிட்டில் இன்னொரு டோர் வந்து மெயின் டோரை வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு மெயின் டோர் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து நமக்கு வந்து ஹால் வந்துடும். ஹாலுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா நம்முடைய கிச்சன் ஏரியா வந்துடும். ஸோ இங்கே வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். ஹால்லேயே பார்த்திங்கன்னா வந்து ஒரு சின்னதாக ஒரு பூஜை ரூம் வந்து கபோர்டு ஏரியா வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஹால்லேருந்து உள்ளே போகும்போது நமக்கு பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு 5 கல் சைஸ் ஒரு பெரிய ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ரூம், ரைட் சைடில் ஒரு ரூம் வரும். லெஃப்ட் சைடில் இருக்கிறது பார்த்திங்கன்னா வந்து இங்கே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம், அடுத்து இங்கே ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூமான அட்டாச் டாய்லெட் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த சைடில் வந்து அட்டாச் டாய்லெட் வந்துடும். ஸோ இந்த பெட்ரூம் வந்து அட்டாச் டாய்லெட் இல்லை, காமன் டாய்லெட் தான். ஸோ இங்கே வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ஹால் இருந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து போட்டிருக்கோம். வெளியில் பார்த்திங்கன்னா வந்து இந்த சின்ன ஏரியாவில் நமக்கு வந்து ஸ்டேர் கேஸ் வந்து உள்ளே வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த இடத்துல வந்து 5 கல் சைஸில் வந்து மெயின் டோர் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டோர் வந்து ப்ரொவைட் பண்ணலாம், அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு கேட் மாதிரி கூட ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது ஹால் வரும். ஹாலில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 3 விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்டேர் கேஸ் பக்கத்தில் ஒரு விண்டோ, அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே 2 விண்டோ வந்துடும். அதாவது தெற்கு வடக்கு சுவத்தில் இங்கே ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ வந்து வந்துடும். அடுத்து ஹால் இருந்து கிச்சன் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 4 கிலோ சைஸில் ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த கிச்சனுக்குள்ளே போகும்போது நமக்கு பக்கத்துலேயே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து 3க்கு 3 சைஸில் ஒரு விண்டோ வந்து வந்துடும். நெக்ஸ்ட் நமக்கு வந்து பூஜை ரூமுக்கு வந்து எந்த டோருமே வந்து ப்ரொவைட் பண்ணல. டேரெக்டாக வந்து நம்ம கபோர்டு மாதிரி தான் வந்து ப்ரொவைட் பண்ணி டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அடுத்து ஹால் வந்து லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு 3 கேள் சைஸில் வந்து ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து 3க்கு 7 சைஸில் ஒரு டோர் வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது நமக்கு டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 2.5 கேள் சைஸில் யூபிவிசி டோர் வந்து இங்கே ஒன்று வந்துடும். அடுத்து இங்கே 2.5 கேள் சைஸில் யூபிவிசி டோர் வந்து வந்துடும். அடுத்து விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு விண்டோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதாவது வந்து இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஈசான்ய பகுதியில் ஒரு விண்டோ, அதே மாதிரி தான் இங்கேயுமே டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ, அடுத்து ஈசான்ய பகுதியில் ஒரு விண்டோ வந்து வந்துடும். அடுத்து டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வெண்டிலேட்டர் வந்து 2 வெண்டிலேட்டர் தேவைப்படும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த சோத்தில் சென்டரில் ஒன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சோத்தில் சென்டரில் ஒன்று வந்துடும்.
வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர், அதாவது வடகிழக்கு மூலையான ஈசானிய மூலையில் வந்து ஹால் வந்துருச்சு. அதே ஈசானிய மூலையில் வந்து ஸ்டேர் கேஸுமே வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து கிச்சனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அக்னி மூலையில் சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், அடுத்து வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. அடுத்து டாய்லெட்டுமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி ப்ரொவைட் பண்ணியாச்சு. பூஜை ரூமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துல இருக்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியாச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பிளானக்கூடிய ரூம் டைமென்ஷன் ஒவ்வொன்றும் எவ்வளோன்னு பார்த்துடலாம். நம்ம ஹாலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து 11 அடிக்கு 10 அடி ஒரு காம்பேக்டான சின்ன ஹாலாக தான் கிடைக்கும். அடுத்தது கிச்சன் ஏரியா பார்த்திங்கன்னா வந்து 8 அடிக்கு 6 அடி வரும். அடுத்தது இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 11 அடிக்கு 10 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். சேம் சைஸு இந்த பெட்ரூமுமே 11 அடிக்கு 10 அடி. அடுத்து இந்த அட்டாச் டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 6க்கு 4 வரும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு வந்து 4.5 அடிக்கு 6 அடி வர மாதிரி இருக்கும். இந்த பூஜை ரூமோட லென்த் பார்த்திங்கன்னா இந்த 4 அடி கவர் ஆகிற மாதிரி இருக்கும். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வந்து 28 அடிக்கு வந்து தெற்கு மேற்கும், கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா 22.25 இருக்க மாதிரி வரும். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட பில்டப் ஏரியா மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 623 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்கும். அதாவது நியர்லி பார்த்திங்கன்னா வந்து 1.43 சென்ட் வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். இந்த பிளானுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம 2000 ரூபா வச்சு கட்டுறப்போ 623 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நியர்லி பார்த்திங்கன்னா வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 12லேருந்து 12.5 லட்ச ரூபா வந்து பில்டிங் மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சின்னு நினைக்கிறேன். இந்த பிளான் பிடிச்சி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.